ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. Deepavali நல்வாழ்த்துக்கள். தீபாவளினாலே ஒரு கொண்டாட்டம்தான். நம்மை காக்க அசுரன் அழிந்த நாளாகும். அசுரனை அழிக்கப்பட்ட நன்னாள்னு சொல்லலாம். இறைவன் நம்மளை காப்பாற்றுறதுக்காக அசுரனை சம்ஹாரம் செய்யப்பட்ட நாள். அந்த சம்ஹாரம் செய்து அசுரன் அழிந்த நாளை தான் நம்ம தீபாவளியாக, நரகாசுரனை கொன்ற நாளாக தான் தீபாவளியாக கொண்டாடுறோம். அவனோட கொடுமையிலேருந்து நம்ம காப்பாற்றிட்டாங்க தெய்வம். அப்பேற்பட்ட நன்னாளிலே அவனுடைய துக்க நாளை என்ன வரும்போது, ஒரு அசுரன் அழிக்கப்பட்ட துக்க நாளை வரும்போது நம்ம விசேஷமான நாளாக கொண்டாடுறோம். ஏன்னா சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். அந்த நன்னாளிலே எல்லாருமே வரும்போது ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். பணக்கஷ்டங்கள் மனக்கஷ்டங்கள் எல்லாமே அதில் தீர்ந்து ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாகும். அந்த நாளிலே கார்த்தால ஏந்திருந்து பிரம்ம முகூர்த்தத்திலே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஏன்னா மகாலட்சுமியோட வாசங்கள் என்பது அந்த எண்ணெயிலையும் முப்பெருந்தேவியோட ஆசிகளும் அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல அவ்வளோ ஒரு விசேஷம். கங்கா, யமுனா, சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவியும் அந்த இடத்துல இருக்கா. அப்பேற்பட்ட நாளிலே புது ஆடைகள் உடுத்தி பல வகையான பலகாரங்கள் செய்து பட்டாசுகள் ஏற்றி சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாளாகும். அன்றைய தினத்திலே பெரியோர்களின் ஆசி ரொம்ப முக்கியம். பெரியோர்களை ஆசி வாங்கிக்கணும். யார் யார் இருந்தாலும் பரவாயில்ல, அவளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் பெறுவது ரொம்ப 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 விசேஷமான நாள். குபேர வழிபாடுக்கு உகந்த நாள். குபேர லட்சுமியை பூஜை பண்ணுவதும் குபேர வழிபாடுகளும் முப்பெரும் தேவிகளை வழிபாடு செய்வதும் ஆலயங்கள் சென்று வருவதும் நல்ல ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. அன்று முடிந்த அளவுக்கு எதா சௌகரியம் உங்களால் என்ன முடியறதோ ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு சென்று ஏழை எளியோர்களுக்கு புது ஆடை கொடுக்க முடிஞ்சவா கொடுக்கலாம். இல்லாட்டினா வரும்போது பல வகையான பலகாரத்தை கொடுத்து அவளை சந்தோஷப்படுத்தினால் நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் சந்தோஷப்படுவதாக ஐதீகங்கள். பேர்பட்ட முதியோர்களை சந்தோஷப்படுத்தி அவர்களுடைய ஆசி பெறுவது ஒரு உன்னதமான ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த நன்னாளிலே ஆலய வழிபாடு ரொம்ப முக்கியம். ஆலயங்களுக்கு சென்று வருவது முக்கியம். ஏன்னா நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு புது வஸ்திரம்லாம் போட்டுட்டு ஒரு ஆலயத்தை போய் சுவாமியை தரிசனம் பண்ணுவது ரொம்ப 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 விசேஷமான நாள், நன்னாளாகும். இந்த தீபாவளியை அனைவரும் சந்தோஷமாக ஒற்றுமையாகவும் கொண்டாட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் ஸ்ரீராம். ஜெய்.